திருவள்ளூர் மாவட்டம் திருவேற்காடு அருகே பழைய இரும்பு பொருட்கள் வைக்கப்பட்டிருந்த குடோனில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டு அப்பகுதியே கரும்புகையால் சூழப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் சதீஷ்குமார். வணக்கம் சதீஷ்குமார், தற்போது தீ முழுமையாக அணைக்கப்பட்டு விட்டதா? அங்கிருக்கக்கூடிய கள நிலவரங்கள்.
திருவேற்காடு அடுத்த அயனம்பாக்கம் பகுதியில் தனியாருக்கு சொந்தமான இடத்தில் பழைய இரும்பு பொருட்கள் மற்றும் சோபா உள்ளிட்ட பல்வேறு பொருட்கள் தேக்கி வைக்கும் குடோனானது செயல்பட்டு வந்தது. இங்கு ஏராளமான வடமாநில தொழிலாளர்கள் பணிபுரிந்து வந்த நிலையில் இன்று சிறிது நேரத்துக்கு முன்பாக திடீரென அந்த குடோனில் தீ விபத்தானது ஏற்பட்டது. இதையடுத்து அங்கிருந்த வடமாநில தொழிலாளர்களும் பொதுமக்களும் அலறி அடித்து வெளியே ஓட்டம் பிடித்த நிலையில் தீயணைப்பு போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். தகவல் அறிந்ததும் அம்பத்தூர் மற்றும் வானகரம் பகுதியிலிருந்து விரைந்து வந்த தீயணைப்பு வீரர்கள் தண்ணீரை பீச்சி அடித்து தற்போது அந்த தீயை கட்டுப்படுத்தும் பணியில் ஈடுபட்டனர். சுமார் அரை மணி நேரத்துக்கு மேலாக அந்த தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். தொடர்ந்து அந்த பகுதி முழுவதும் கரும்புகையானது சூழ்ந்துள்ளது. அந்த பகுதி மக்கள் பெரும் கடும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். இந்த தீ விபத்திற்கு அருகிலேயே தனியார் மருத்துவமனை மற்றும் தனியார் பள்ளிகள் உள்ள நிலையில் அங்கிருப்பவர்களுக்கும் அவதி ஏற்படும் நிலை ஏற்பட்டுள்ளது. தொடர்ந்து இந்த தீயை அணைக்கும் பணியில் தீயணைப்பு வீரர்கள் ஈடுபட்டு வரும் நிலையில் அந்த பகுதியில் கூடுதலாக தீயணைப்பு வாகனங்கள் கொண்டு வரப்பட்டு தீயை அணைக்கும் பணியில் தீயணைப்பு வீரர்கள் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர். தற்போது அந்த குடோனில் வைக்கப்பட்டிருந்த பழைய இரும்பு பொருட்கள் மற்றும் சோபா செட்டுகள் உள்ளிட்டவை தீயில் எரிந்து நாசமான நிலையில் தொடர்ந்து அங்க வடமாநில தொழிலாளர்கள் பயன்படுத்தி வைத்திருந்த 3 சக்கர வாகனங்கள், 5 சைக்கிள்கள் தீயில் எரிந்து நாசமானது. தொடர்ந்து தீயை அணைக்கும் பணியில் தீயணைப்பு வீரர்கள் ஈடுபட்டு வரும் நிலையில் அந்த பகுதி முழுவதும் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. தொடர்ந்து தீ விபத்திற்கான காரணம் குறித்து திருவேற்காடு போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருவது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி சதீஷ்குமார்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.